குருவே சரணம், குருவே துணை. நம்ம தொடர்ந்து தாந்திரிக பரிகாரங்கள், தாந்திரீக முறையில் நம்ம காரியம் சித்தியாகக்கூடிய நிறைய ஃபார்முலா இந்த சேனல் மூலமாக பதிவு பண்ணுறோம். இந்த சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். முழுமையாக தாந்திரிகப்படி நிறைய வாடிக்கையாளர்களுடைய வாழ்க்கையில் வெற்றியடைந்த சில ரகசியங்கள் இந்த சேனல் மூலமாக ஒளிப்பதிவு பண்ணுறோம். முக்கியமாக இன்று அரச இலையில் உள்ள என்ன ரகசியம் இருக்குது, அது என்னென்னலாம் தாந்திரிகத்துக்கு பயன்படுத்தலாம், அது முதன்மையான ஒரு பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், கைமேல பலன் தரக்கூடிய பரிகாரமாக இது இருக்க போகிறது. நீங்கள் ஒரு சிகப்பு மை பேனா அல்லது சிகப்பு நிற மார்க்கர் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய வயது எத்தனை வயதோ, நீங்கள் ஒரு குழந்தைக்கு செய்யணும்னாலும் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு செய்யணும்னாலும் பண்ணலாம், உங்கள் உறவினர்களுக்கு யாருக்கு செய்யணும்னாலும் ஒரு பெரிய மாற்றம் வேணும், ஒரு பெரிய முன்னேற்றத்திற்காக இவங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி வந்து இன்னும் தடைப்பட்டுகிட்டே இருக்குது, நிறைய காரியம் தடையாயிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு பயன்படுத்துங்க. உடனே அப்படியே பலன் தரும். உங்களால் உணரும்படியான பலன் அப்படிங்கிறது அடுத்த உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வர்றதுக்குள்ளே இதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். உதாரணமாக நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அந்த நட்சத்திர நாள் வரக்கூடிய நாளில் அரசு இலை, இது போன்று இது வந்து ஒரு அரசு இலை, அரசு இலை பறித்து சிகப்பு நிற மைப்பேனாவால் அந்த அரசு இலையில் பஞ்சாட்சரம் போடணும். அதாவது ஐங்கோணம் போட்டு ந ம சி வ ய நமசிவய அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாட்சரம் போட்டு நடுவில் ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. சிகப்பு நிற மை பேனாவால் உங்களுடைய வயது எத்தனையோ அத்தனை இலைகள் வந்து நீங்கள் பறிச்சுக்கணும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோயிலில் போய் செஞ்சிங்கன்னா இன்னும் ஆகர்ஷண சக்தி அதிகமாக இறங்கும், பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக கிடைத்து உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். உதாரணமாக இந்த அரசு அப்படிங்கிற இலைக்கு அரசு அதிகாரியாகவோ அரசியலில் ஜொலிக்கக்கூடிய யோகமோ, ஒரு நிர்வாகத்தில் முதன்மை இடம் பெறுவதற்கோ, நிர்வாகத்தில் ஒரு அடுத்த போஸ்டிங்காக காத்திருப்பவங்களுக்கோ, ஒரு பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறவங்களுக்கோ, நிர்வாகத்தில் ஒரு பொறுப்பான வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான வேலை செய்யும். பெரிய மாற்றம் வேணும் அப்படிங்கிறவங்க இதை கட்டாயம் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய வயது எத்தனையோ அத்தனை இலைகள் பறித்து உங்களுக்கு அத்தனை இலைகளிலும் பஞ்சாட்சரம் போட்டு சுபம் அப்படின்னு கீழே எழுதிக்கோங்க. சுபம் அப்படின்னு எழுதிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது காவல் தெய்வம், குலதெய்வம் கோயிலில் இதை நீங்கள் கிழக்கு முகமாக பார்த்து நெய் தீபம் எத்தனை வயதோ அத்தனை வயதுக்கும், உதாரணமாக ஒரு முப்பத்தி மூன்று வயது அப்படின்னு வச்சுக்குவோம், முப்பத்தி மூன்று இலைகளிலும் பஞ்சாட்சரம் போடணும். சிகப்பு நிற மைப்பேனாவால் பஞ்சாட்சரம் போட்டு நடுவில் ஒரு புள்ளி வச்சுருங்க. இதில் முப்பத்தி மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி நீங்கள் முப்பத்தி மூன்று முறை அந்த கோயிலை வலம் வரணும். உதாரணமாக இந்த குழந்தைக்கு பண்ணுறேன் அப்படின்னா, குழந்தைக்கு பத்து வயசு ஆகுது, கல்வியில் பெரிய மாற்றம் வேணும், போட்டி போட்டு வெற்றி அடையணும் அப்படின்னா ஒரு ஞாபக சக்தி அதிகமாகணும், ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு ஆரம்பமாக இருக்கணும் அப்படின்னா குழந்தையை பத்து முறை வலமாக வர சொல்லி நீங்கள் வந்து இந்த தீபம் ஏற்றலாம். வயதுக்கு ஏற்றாற்போல் இந்த அரசு இலையில் பஞ்சாட்சரம் போட்டு சிகப்பு நிற மைப்பேனாயால் அது மேலே தீபமேற்றி நீங்கள் நெய் தீபமேற்றி வழிபட்டு உங்களுடைய வேண்டுதலை கேட்கும் பொழுது கட்டாயம் அடுத்த ஜென்ம நட்சத்திரம் வர்றதுக்குள்ளே உங்களுக்கு சில மாற்றங்களும் சில மாற்றத்திற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் வருவதை உங்களால் உணர முடியும். இது உங்களுடைய தர்மத்திற்கு கட்டுப்பட்ட நியாயமான வேண்டுதல். எதுவாக இருந்தாலும் கைமேல் பலன் தரக்கூடியது. கட்டாயம் பயன்படுத்தி பாருங்கள், பிரமிப்பை ஏற்படுத்தும். இந்த அரச இலை ரகசியங்கள் தாந்திரிகங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அது ஒவ்வொன்றையும் அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம தாந்திரிக பரிகாரங்கள் அப்படிங்கிற பதிவுகளில் பதிவு பண்ணுறோம். நன்றி. மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.